அயலி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரித்திகா கபிலனோட கார்டு எடுத்து அவங்க இஷ்டத்துக்கு தேவையான பொருள்களெல்லாம் வாங்கிட்டு செலவு செஞ்சுருக்கேன்னு வந்து வீட்டில் சொல்கிறாங்க. இதை கேட்ட இந்திராணி, இது குடும்பத்தில் இந்த மாதிரி இஷ்டப்படி செலவு பண்ணுறதுக்கெல்லாம் எந்த அனுமதியும் கிடையாது. இந்த குடும்பம் ஒரு பாரம்பரியமான குடும்பம். அது மட்டும் இல்லை, குடும்பம்னா ஒத்துமையாக இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் குடும்பத்துக்குள்ளே எசிலி போட்டுக்கிட்டு செலவும் செய்யக்கூடாது. இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு சில வரமுறைகள் இருக்குது, அதையும் தாண்டி யாரும் எதுக்காகவும் அதை மீறக்கூடாதுங்கிறாங்க இந்திராணி.
யார்
இதையெல்லாம் கேட்ட ரித்திகா, ஓஹோ அப்படி சொல்ல வரையா, என் புருஷனோட கார்டை நான் எடுத்து செலவு பண்ணுறதுக்கு இதில் நீங்கள் என்ன கேட்குறதுங்கிறாங்க.
நான்
அப்படித்தான் செலவு செய்வேன், என் புருஷனோட பணத்தை நான் எடுக்கிறதுக்கு நீங்கள் என்ன தடுக்கிறதுங்கிறாங்க. அந்த மாதிரி எடுக்கிற மாதிரி இருந்தால் இந்த வீட்டில் உனக்கு அனுமதி கிடையாதுங்கிறாங்க. அப்போ என்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிறீங்களா? கபிலன் இருக்கிற வீட்டில் நானும் இருப்பேங்கிறாங்க. அப்படின்னா கபிலனையும் கூட்டிகிட்டு நீ வெளியில் போங்கிறாங்க இந்திராணி. இதை யாரும் எதிர்பார்க்கல. இதையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்த செல்லம்மா ஜமுனா ரெண்டு பேரும் ஐயோ பேச்சு முத்திக்கிட்டே போகுதே, வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டா இப்போ ரித்திகாவோட நிலைமை என்ன ஆகிறது, ஏன்டா இப்படி புரிஞ்சுக்காம பேசுகிறான்னு தெரியலையேன்னு ரித்திகாவை எவ்வளவோ முறை ஜாடு பண்ணி பேசி பார்க்குறாங்க. இதை பாரு ரித்திகா, நீ இந்திராணி கிட்ட முட்டி மோதாத, இதையே அயலிக்கிட்ட செய்ய, அயலியை வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே விரட்டுக்கான ஏற்பாட்டை பண்ணு, அதை விட்டுட்டு நீ இந்திராணி கிட்ட மோதிக்கிட்டு இருக்காதேன்னு ஜாடு மாடியாக சொல்லி வைக்கிறாங்க.
கபிலனும்
இந்திராணிக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாங்க. இதை பாரு ரித்திகா, அக்கா பேச்சை மீறி இந்த வீட்டில் எதுவும் நடக்காது, அக்காவுக்கு தெரியாமல் யாரும் எதுவும் செலவு செய்யவும் கூடாது, நீ இந்த மாதிரி செஞ்சது பெரிய தப்பு, முதல்ல அக்கா கிட்ட சாரி கேளுங்கிறாங்க. ரித்திகா, நான் எதுக்காக சாரி கேட்கணும், உங்கள் பணத்தை நான் எடுத்து செய் செலவு செஞ்சால் இவங்க கிட்ட நான் சாரி கேட்கணுமா, அதெல்லாம் கேட்க முடியாதுங்கிறாங்க. அப்போ செல்வ பெருமாள் சொல்கிறாரு, இதை பார் ரித்திகா, இந்திராணிக்கு அடுத்து தான் இந்த வீட்டில் எல்லாருமே, அவள் என்ன சொல்கிறாளோ அதன்படி கேட்டு நடந்தால் இந்த வீட்டில் எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷமாக ஒன்றா ஒற்றுமையாக இருக்கலாம், இல்லைன்னா குடும்பம் ரெண்டாக பிரிஞ்சிடும், ஜாக்கிரதைங்கிறாங்க. இதை கேட்ட ரித்திகா வேற வழியே இல்லாமல் சாரி வந்து கேட்குறாங்க.
ரித்திகா
இதை மனசில் அழுத்தி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஓஹோ, என்னை இத்தனை பேர்த்து முன்னாடி அவமானப்படுத்திட்டேல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க ரித்திகா. அந்த நேரம் பார்த்து செல்வ பெருமாள் பெருமாள் இந்திராணி கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லியிருக்காங்க.
உதய
அப்போ உதய பெருமாள் கூப்பிட்டதும் இந்திராணி போய் பேசலான்ட்டு போகிறாங்க. பின்னாடியே என்ன பேச போகிறாங்கன்னு ரித்திகா ஒளிஞ்சு கேட்கறதுக்காக மறைஞ்சு போய்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே உதய பெருமாள் இந்திராணியை பார்த்து, இந்திராணி உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நாளைக்கு காலையில் ஏழு மணிக்கெல்லாம் ப்ராஜெக்ட் மீட்டிங் இருக்குது, அதுக்காக நிறைய பேர் வரப்போகிறாங்க, அந்த மீட்டிங்கில் நீ கலந்துக்கணும், இந்த ப்ராஜெக்டை நம்ம எடுத்து செஞ்சால் பல கோடி ரூபாய் லாபம் நிற்கும், அதுக்காக நீ இதை பின்வாங்காமல் எடுத்துருவீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, இந்த பொறுப்பை நான் உன்கிட்ட கொடுக்குறேங்கிறாங்க.
வெளிநாட்டு
இந்திராணியும் அதை மறுக்காமல் சரிங்க நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. சரி அப்போ நாளைக்கு காலையில் ஏழு மணிக்கெல்லாம் நான் சொல்கிற நபரை நீ போய் மீட் பண்ணணுங்கிறாங்க. இந்திராணியும் சரின்ட்டு போய் படுக்கலான்ட்டு போகிறாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த ரித்திகா இதில் ஏதாவது குறு கோல்மால் பண்ணணுமே, எப்படியாவது இந்திராணி தலையை கவலை வைக்கணும்னு நினச்சிக்கிறாங்க. இந்திராணி நேரமே காலமே போய் படுத்து தூங்கி எழுந்திரிச்சு காலையில் நேரமே அந்த பார்ட்டியை மீட் பண்ணணுங்கிறக்காக போய் படுக்கிறாங்க.
ப்ராஜெக்ட்
அலாரம் வச்சுட்டு தூங்குறாங்க. அப்போ நல்லா அசந்து தூங்கிடுறாங்க இந்திராணி. அந்த நேரம் பார்த்து அயலி அவங்க ரூமுக்கு போகிறாங்க. ரூமுக்கு போய், ஓஹோ நீ கெடியாரத்தில் அலாரம் வச்சு நேரமே எழுந்திரிச்சு மீட்டிங் அட்டன் பண்ண போறியா, எப்படி என்ன மாரி நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன்னு நினச்சிக்கிட்டு ரித்திகா அந்த டைமை மாற்றி வச்சிடுறாங்க. நாலு மணிக்கு வைக்க வேண்டிய டைமை ஏழு மணிக்கு வச்சிடுறாங்க. இவ கிளம்பி ரெடியாகி போகிறதுக்கு மணி ஒன்பதாயிரம், எப்படி போவேன்னு நான் பார்க்குறேன். ஏண்டி ஒரு லட்சம் ரூபா பணத்துக்கு என்னை அத்தனை பேர்த்து முன்னாடி அவமானப்படுத்தினீங்கல்ல, இன்னைக்கு பல கோடி ரூபாய் என்னை நஷ்டத்தை சந்திக்க போற அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்க ரித்திகா. ரித்திகா அந்த ரூம்லேருந்து வெளியில் போகிறத அயலி பார்த்துடுறாங்க. அயலி வந்ததும் தடுத்து நிறுத்தி, ஆமாம் இந்த ரூமில் உனக்கு என்ன வேலை, இங்கே எதுக்கு வந்தேன்னு கேட்குறாங்க.
ஏன் நான் எங்கே தான் வந்தால் உனக்கு என்ன, அதை பற்றி உனக்கு என்ன, ஒழுங்கு மரியாதை உன் வேலை என்னமோ அதை பார்த்துக்கிட்டு போன்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் போக முடியாது ரித்திகா, ஒழுங்காக சொல்லு, இப்போ எதுக்காக இந்த ரூமுக்கு வந்தேங்கிறாங்க. நான் தண்ணி குடிக்கிறதுக்காக வந்தேன், என் ரூமில் தண்ணி இல்லை. சரி அப்பா அக்கா எப்போவுமே ரூமில் தண்ணி வச்சுருப்பாங்க, அதுக்காக நான் வந்தேங்கிறாங்க. நீ ஏதோ பொய் சொல்கிறேன்னு தெரியுது, நீ எதையும் மறைக்கிற ரித்திகா, நீ எப்பேற்பட்ட குடும்பத்தில் வாக்கப்பட்டிருக்க, அதை முதல்ல யோசிச்சு பாரு, வீணால உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காத, உன் தலையில் மண்ணை வாரி போட்டுக்காத அப்படின்னு எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க அயலி. இதையெல்லாம் கேட்ட ரித்திகா போடி சிரித்துன்ட்டு போகிறாங்க. இந்த பாருடே, நான் இங்கே வந்த விஷயம் வெளியில் யாருக்கும் தெரியக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அயலிக்கு ரித்திகா மேலே சந்தேகமாகவே இருக்குது. இவ அனாவசியமாக இந்த ரூமுக்கு வரமாட்டாளே, ஏதோ ஒரு காரணம் இருக்குது, ஏதோ கோல்மால் பண்ணிட்டு இருக்கான்னு வேணால் நல்லா தெரியுது. சரி நம்மளை மீறி என்ன நடந்துட்டு போதோ பார்த்துக்கலான்ட்டு போகிறாங்க அயலி. அடுத்த நாள் காலையில் நேரமே எழுந்திருச்சு ரித்திகா இந்திராணி எழுந்திரிச்சிட்டாங்களா இல்லையான்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்துக்கிட்டே பூஜை ரூமில் போய் பூஜையை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எல்லாரும் எழுந்திரிச்சு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பார்த்தா இங்கே ரித்திகா பூஜை ரூமில் இருக்கிறத பார்த்து எல்லாரும் அதிர்ச்சியாகவும் ஆச்சரியப்படுறாங்க. என்னது இன்னைக்கு ரித்திகா என்ன நேரமே எழுந்திரிச்சிட்டாளா, எப்போவும் லேட்டாகி எழுந்திருக்கிற ரித்திகாவே எழுந்திரிச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கானா, பரவாயில்லையே பாராட்டுற விஷயம் அப்படின்னு சொல்லி ரித்திகாவை எல்லாரும் பாராட்டிட்டு இருக்காங்க. இன்னும் என்ன அயலி எழுந்திருக்கலையா, அயலி தான் நேரமே இன்னைக்கு ஒரு ப்ராஜெக்ட் இருக்குல்ல அதை பார்க்கறதுக்காக கிளம்பியிருப்பாங்கிறாங்க. அப்படியே சொல்கிறீங்க, ஆனால் யாருக்கிட்டையும் சொல்லியங்கிறாங்க. அவள் நாலு மணிக்கே எழுந்திரிச்சு கிளம்பியிருப்பாள். அந்த இன்டர்வியூவை நல்லபடியாக சக்ஸஸாக முடிச்சு கொடுத்துட்டு வந்தான்னா நமக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். அந்த ப்ராஜெக்டில் பல கோடி ரூபாய் லாபம் கிடைக்க போகுது. அதனால தான் அயலி நேரமே கிளம்ப எழுந்திரிச்சு போய் அந்த ப்ராஜெக்டோட மீட்டிங்கை முடிச்சுட்டு அவள் ஆர்டரை வாங்கிட்டு வந்திருப்பான்னு சொல்லிட்டு இருக்காங்க உதய பெருமாள். அப்போ வந்து பார்க்கும்போது என்னங்க இது, அயலி வெளியில் கிளம்பிட்டான்னு சொல்கிறீங்க, ஆனால் அவள் செப்பல் இருக்குது, கார் இருக்குது, அவள் எப்படி போயிருப்பான்னு வந்து கேட்குறாங்க செல்வநாயகி. என்ன சொல்கிற, இன்னும் அயலி போகல? இல்லையே, இருக்க சான்ஸ் இல்லை, அப்படியெல்லாம் அசால்ட்டாக இருக்க மாட்டாளேங்கிறாங்க. இல்லைங்க இப்போ தான் நான் பார்த்தேங்கிறாங்க. அயலி வந்து பார்க்கும்போது அங்கே இந்திராணியோட செப்பல் எல்லாம் கிடக்குது. ஆமாம் இன்னும் அண்ணி ஏன் எழுந்திருக்கல அப்படின்னு பார்க்குறாங்க.
ரித்திகா
அயலி வராத சந்தோஷத்தில் பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் சாமி கும்பலான்னு பார்க்கும்போது அப்போ ஜமுனா கேட்குறாங்க, என்ன அப்படி பார்க்குறீங்க, இவ எப்பவுமே இப்படிதாங்க, இல்லை ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா இவ நேரமே கிளம்பி எழுந்திரிச்சு உட்காந்து சாமிக்கு பூஜை பண்ணிட்டு இருப்பா, இது எங்கள் வீட்லேயும் இப்படி ஒரு பழக்கம்தான், ஏன் அயலி அப்படித்தானே நீங்க எடுத்து சொல்லுங்கிறாங்க ஜமுனா.
வீட்
அயலி பேசாமல் அமைதியாக நிற்கிறாங்க. ஏதோ ஒரு விலங்குத்தனம் பண்ணுறதுக்கு தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கா, ஆனால் என்னன்னு தான் புரியல. இந்திராணி எழுந்திரிச்சு வரட்டும், அவளுக்கு இருக்கு இன்னைக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இந்திராணி ஒன்பது மணி ஆனதும் எழுந்திரிச்சு வராங்க. என்னது இவ்வளவு நேரம் ஆயிடுச்சா அப்படின்னு பதறி அடிச்சுக்கிட்டு ஓடி வராங்க இந்திராணி. என்னம்மா இந்திராணி நீ வெளியில போயிருப்பீங்களா நான் நினைச்சேன், அப்போ மீட்டிங்கை நீ போய் அட்டன் பண்ணலையா அப்படின்னு உதய பெருமாள் ஆச்சரியமா கேட்குறாங்க. அப்போ இந்திராணிக்கு ஒன்றுமே புரியல. என்ன சித்தப்பாரு, நான் நாலு மணிக்கெல்லாம் அலாரம் வச்சேன், ஆனால் எப்படி அலாரம் மாறிச்சுன்னு தெரியல, இப்போ ஒன்பது மணிக்கு அடிச்சிருக்கு, நல்லா அசந்து தூங்கிட்டேன், என்ன முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு சொல்லித்தான் நான் நாலு மணிக்கெல்லாம் அலாரம் வச்சேன், ஆனால் நாலு மணிக்கு அலாரம் அடிக்கவே இல்லை, இப்போ ஒன்பது மணிக்கு அடிச்சிருக்கு, இதில் ஏதோ சூழ்ச்சி நடந்திருக்குமா, இல்லை தெரியாமல் நான் தான் அலாரத்தை அப்படி வச்சுட்டேன்னா எனக்கு ஒன்றும் புரியலையே, இப்போ நான் மீட்டிங்கை எப்படி அட்டன் பண்ண போகிறதுன்னு தவிக்கிறாங்க இந்திராணி.
ஃபோன் எடுத்து பார்த்தா
அந்த கலெக்டரோட பிஏ நிறைய தடவை ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருப்பாங்க.
இதை பார்த்த இந்திராணி
இந்திராணி அச்சோ என்னது இவ்வளோ தடவை கூப்பிட்டுருக்காங்க, நம்ம அட்டன் பண்ணாமல் விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி அப்போ தான் அட்டன் பண்ணுறாங்க. அந்த பிஏ சொல்கிறாரு, இதை பாருங்கம்மா, நீங்கள் நினச்ச மாதிரி கலெக்டர் உங்களை ஏழு மணிக்கு வந்து பார்க்குறேன்னு சொன்னவர் இனிமேல் பத்து மணிக்கு வர போகிறாரு அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட இந்திராணி அப்பாடா எப்படியோ நல்ல வேலை, அவசர அவசரமாக கிளம்பணும்னு நினச்சோம், ஆனால் அவரே இப்போ லேட்டாக வரேன்னு சந்திக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, இது ரொம்ப நல்லதுன்னு நினச்சிக்கிறாங்க.
அவ்வளோ
இங்கே பார்த்தா ரித்திகா முகத்தில் கரிய பூசின மாதிரி ஆயிடுது. அடிப்பாவிகளா, நாம ஒன்று நினச்சா அது ஒன்று நடந்துருச்சேங்கிறாங்க. அப்போ பிஏ கேட்குறாங்க, ஆமாம் சார் நீங்கள் இது இவ்வளோ தடவை கூப்பிட்ருக்கீங்கிறாங்க. ஆமாம் மேடம், நீங்கள் வேஸ்ட்டாக அங்கே வந்து காத்துட்ருக்கணும், அதுக்காகத்தான் உங்களுக்கு கூப்பிட்டு முன்னெச்சரிக்கையாக சொல்லலான்னு பார்த்தேன், ஆனால் நீங்கள் ஃபோன் அட்டன் பண்ணவே இல்லைங்கிறாங்க. இதை கேட்ட இந்திராணி அப்பாடா எப்படியோ நல்ல வேலை மினிஸ்டர்கிட்டேருந்து இப்போ தப்பிச்சோன்னு நினைக்கிறாங்க இந்திராணி. இந்த பக்கம் பார்த்தா அயலி ரித்திகா பார்க்கறத திரு திருன்னு பார்த்துட்டு இருக்கிறத பார்த்து கண்டுபிடிச்சிடுறாங்க. ஏ ரித்திகா கொஞ்சம் இப்படி வா, ஆமாம் நீ இந்திராணி அண்ணி ரூமுக்கு போனீங்களா, எதுக்கு போனேன்னு எனக்கு இப்போ புரிஞ்சு போச்சு, நீ தானே அந்த டைமை மாற்றி வச்சேங்கிறாங்க. இப்போ அதனால நான் அதான் டைம் மாற்றி கொடுத்துட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் இந்திராணி அன்னைக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லையில்ல, நீ பேசாமல் உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போங்கிறாங்க. ரித்திகா இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் பார்த்துக்கோ, ஒருவேளை இந்த மீட்டிங்கை ஏழு மணிக்கே அட்டன் பண்ணுற மாதிரி இருந்திருந்தா இது எவ்வளோ பெரிய லாஸ் ஆயிருக்குன்னு தெரியுமா, ஏன் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியாக ஒழுக்கமாக இருக்கலாம்ல, இந்திராணி அண்ணியை பழி வாங்குறதுல உனக்கு என்ன லாபம் கிடைக்க போகுதுங்கிறாங்க அயலி.
ஒரு
இது எல்லாம் கேட்டுட்டு இருந்த இந்திராணி ஓரமாக ஒளிஞ்சு நின்று கேட்டுக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ரித்திகா தானா, ஏதோ கெட்டதுலேயும் நல்லது நடந்திருக்கு, நல்ல வேலை ஏழு மணிக்கே போய் அங்கே கபா கபான்னு காத்திருக்கிறதுக்கு பதிலாக பத்து மணிக்கு வரேன்னு சொல்லிட்டாரு, இது ஒரு நல்லதாக போச்சுன்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஆனாலும் இந்திராணினால இதை மனசால ஏற்றுக்கவே முடியல. இவ எவ்வளோ பெரிய சதிகாரி, சதி வேலை பண்ணியிருக்கா, நம்ம வச்ச டைமிங்கை மாற்றிருக்கானா, இவளை சும்மா விடக்கூடாது, ஏதாவது ஒன்றுல மடக்கி பிழிஞ்சு எடுக்கணும்னு நினைக்கிறாங்க இந்திராணி. ரித்திகாவும் அயலியும் சிவாவையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும், இந்திராணியை மடக்கி பிடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க.
அப்போ
செல்வநாயகியை வந்து பார்க்குறாங்க. இங்கே பாருங்கத்த, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க, கண்டிப்பாக அயலியை வீட்டை விட்டு வெளியே விரட்டிடுவாங்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த செல்வநாயகி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரித்திகா அப்படியே சொல்கிறேங்கிறாங்க.
ஆமா
ஆமாங்க கண்டிப்பாக நம்ம மாமாவே இந்த சிவாவை வெளியே அனுப்பிடுவாங்க, கூடவே அயலியும் வீட்டை விட்டு வெளியே விரட்டிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. ரித்திகா இதையெல்லாம் கேட்ட ரித்திகா சொன்ன ஐடியாவை கேட்டுட்டு ஆஹா சூப்பரான ஐடியா, இதைத்தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், சரிம்மா என்னோட ட்ராமாவை நான் ஆரம்பிச்சிடறேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபைலை போய் எடுத்துகிட்டு வராங்க.
ரித்திகா
அந்த நேரம் பார்த்து அந்த ஃபைலுக்குள்ளே ஒரு முக்கியமான ஒரு கடிதத்தையும் வச்சுருக்காங்க. அப்போ தான் இந்த பக்கம் சிவா இருக்காரு. சிவா கிட்ட கொண்டு வந்து கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க. நம்ம நாயகி சிவா கிட்ட கொண்டு போய் இதில் ஒரு கையெழுத்து வாங்கிட்டு வரணும், நீ போய் உதய பெருமாள் கிட்ட வாங்கிட்டு வரியா அப்படின்னு கேட்கவும், கொடுங்க நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு அவங்க அப்பாவை பார்க்குற ஆசையிலையும் பேசுகிற ஆசையிலையும் சிவா அந்த ஃபைலை வாங்கிட்டு அந்த ரூமுக்கு போகிறாங்க.
செல்வன்
அந்த நேரம் கபிலனை கூப்பிட்டு செல்வநாயகி சொல்கிறாங்க, இதை பாருங்க நம்மடா கபிலா, நான் சொன்ன மாதிரி நீ பேசு, நான் இப்போ ஒரு ஃபைலை கொடுத்துருக்கேன், அந்த ஃபைலில் எல்லா சொத்தும் சிவாவுக்கு சேர்ற மாதிரி அவன் எழுதி வாங்குற மாதிரி உதய பெருமாள் கிட்ட போய் அந்த ஃபைலை நீட்டுவான், அவரும் படித்து பார்க்காம கையெழுத்து போட போவார்.
இதை பார் எல்லா
அந்த நேரம் பார்த்து குட்டை உடைச்சிடலாம், அதுக்கப்புறம் சிவா சிவாவை நாலு தட்டு தட்டுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க செல்வநாயகி.
உதய பெருமா
இதையெல்லாம் கேட்ட கபிலனும் ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாரு. சரிங்கம்மா அதுக்கான ஏற்பாட்டை பண்ணலாம்னு சொல்லிட்டு போய் ஃபைலை கொண்டு போய் உதய பெருமாள் கிட்ட கொடுக்குறாங்க.
உண்மையே.
உடைக்கிறாங்க. அப்போ சிவாவுக்கும் அயலுக்கு.